நம்ம விசுவாசத்தில் இருக்கிற தைரியத்தை அற்று போக செய்கிறான். நம்ம கூட எதுவுமே நடக்காத மாதிரின்னு தெரியும் பாருங்க. எல்லாமே நம்ம தோத்துட்டோம், என்ன இருக்குது அப்படி சொல்லுவாங்க. எல்லாம் எப்படி பிழைக்க போகிறோம், வேலை இல்லை, என்ன நடக்க போகுது, டெய்லி 1000 ரூபாய் இன்றைக்கி செலவாகுது, பிள்ளைங்களுக்கெல்லாம் இப்படி தனித்தனியாக போயிட்டாங்க, குடும்பத்தில் நம்ம எப்படி பிழைக்க, எத்தனை எல்லாரையுமே கேளுங்களேன், ஒவ்வொரு ஒரு குறை இருக்கும். நான் ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு ரொம்ப பிடிக்கும். உபாகம நிருபம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் நினைக்கிறேன்.
நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஹல்லேலூயா. என்ன தேவங்க, நீ இன்னைக்கு இருக்கிறத காட்டிலும் அப்படியே 1000 பெருக்கல் போட்டு 1000 போட்டா அப்படி வச்சுன்னு இருக்கிற நம்மளை வைக்கிற ஆண்டவர்கிட்ட நம்ம சந்தேகப்படலாமா? அந்த விசுவாசம் தான் நம்மளை குலைச்சிடுது, நம்மளை டல் பண்ணுறோம். இதெல்லாம் நடக்குமா? என்னங்க தேவன் அவர்? நம் தேவன் எப்படிப்பட்டவருங்க? அவர் மகாராஜா. பாறையை பார்த்து பேசுபா மோசன்றார், தண்ணி அடிக்குது. பாறையை பார்த்து ஜனங்களுக்கு தண்ணி இல்லைன்னு. இன்றைக்கி நாம் எத்தனை bible படிக்கிறோம், எவ்வளோ மீட்டிங் அட்டன் பண்ணுறோம், எத்தனையோ பாஸ்டர், எத்தனையோ கிராமம், எங்கெங்கன்னா ஓடுறோம். நமக்குள்ளே ஒரு பயம் வைக்கிறோம்ல, நமக்குள்ளே ஒரு நம்பிக்கை இல்லாமல் தீர்மானம் இருக்குதில்ல. பயப்படாதீங்க. வேதம் சொல்கிறது அது உபாகம நிருபம் 29 முதலாம் அதிகாரம் 29ஆம் வசனம். அப்போது நான் உங்களை நோக்கி, நீங்கள் கலங்காமலும் அவர்களுக்கு பயப்படாமலும் இருங்கள். எதை குறித்தும் பயப்படாதீங்க. அவர் நம்மை உருவாக்கின கர்த்தர், நம்ம சிருஷ்டித்த தேவன். அவர் சாயலில் நாம் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு தந்திருக்கார். அவர் பிள்ளையா இருக்கிற நம்மளை விட்டுருவாரா? அவருடைய மகளாக இருக்கிற நம்மளை விட்டுருவாரா? அவருடைய ஜனமாக இருக்கிற நம்மளை மேய்ப்பன் விட்டுருவாரா? அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், உங்களுக்கு முன் செல்லும் உங்கள் தேவனாய் கர்த்தர் தாமே எகிப்தில் உங்களோடு இருந்து உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்தது எல்லாவற்றையும் போலவும் வனாந்தரத்தில் செய்து வந்தது போலவும் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். முன்ன செய்துட்டாரு, முதல் முதல் ஆரம்பத்தில் வந்தோம், சுகமாயிடுச்சு, ரட்சிப்புக்குள்ளே பெற்றுட்டோம். 10 வருஷமா பிறகு எங்கள் வாழ்க்கையில் எதுவும் அற்புதம் காணவில்லை. அப்போ ஆதியிலிருந்து விசுவாசம் உன்னிடத்துல இல்லை, ஆதியிலிருந்து நம்பிக்கை உன்னிடத்துல இல்லை, முதல்ல கொண்டிருந்த அன்பு உன்னிடத்துல இல்லை. இயேசு மீது உனக்கு அன்பு இருக்குமானா அதெல்லாம் சும்மா காத்தா பறந்துடும். அல்லேலூயா. அது எல்லாம் சும்மாங்க. இயேசு மீது மாட்ட அன்புன்னு தான் நீங்கள் எப்படி சொல்லுவோம்? அப்பா நான் இல்லை, உம்முடைய பிள்ளைங்க, உம்முடைய குடும்பம், நான் செய்யல இந்த தொழில், நீர் செய்கிறீர். நான் அந்த பூமியில் நீர் ஆண்டவரே, உம்முடைய கிருபை, உம்முடைய ரத்தத்தினால நாங்கள் ஜீவிக்கிறோம், உம்முடைய சத்தியத்தில் நடக்கிறோம்.
நாம் என்ன எகிப்திலேருந்து வந்தாங்க, எகிப்திலேருந்து இல்லைங்க. நெகோமியால கூட அந்த காலத்தில் அப்படி தான் அந்த கதையை சொல்லுவாங்க. இங்கே எகிப்திலேருந்து வந்துட்டாங்க. நெகேமியா 9ஆம் அதிகாரம் 6லேருந்து 22 வசனங்கள் படியுங்க.
நீர் ஒருவரே கர்த்தர். நீர் வானங்களையும் வானாதி வானங்களையும் அவைகளுடைய சர்வ சேனைகளையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அவைகளிலுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர். அவைகளையெல்லாம் நீர் காப்பாற்றுகிறீர். வான சேனைகள் உம்மை பணிந்து கொள்ளுகிறது.
அல்லேலூயா. என்ன தேவன் நம்ம தேவன், எவ்வளோ நல்ல தேவன். எல்லாமே நீங்கள் தானே அப்போ படைச்சிங்க. வானமும் நீங்கள் தான் படைச்சிங்க, பூமி, சமுத்திரம், அவைகள் உள்ளது, காட்டில் உள்ளது, மலைகள் உள்ளது, நீர்வாழ ஜந்துக்கள், என்னையும் நீங்கள் தான் படைச்சிங்க, எங்களையும் நீங்கள் தான் படைச்சிங்க. நான் ஏன் கலங்கணும்? நான் ஏன் துக்கமாக இருக்கு? எனக்கு என்ன குறை? நீங்கள் இருக்கும்போது நீங்கள் பார்த்துக்க போகிறீங்க, நீங்கள் என்னை விசாரிக்க போகிறீங்க, நான் ஏன் பயப்படணும்? நெகோமியா அங்கே சொல்கிறார், எங்கே யாத்திராகத்தில் மோச வெற்றி கண்டு அங்கேருந்து எகிப்தில் இட்டுன்னு வர்றார் ஜனங்களை வெற்றி நட போட்டு மீட்டு. இங்கே நெகோமியான்ற தீர்க்கதரிசி திருப்பி அந்த ஜனங்களுக்கு அதை உரையாற்றுறார். திருப்பி இன்றைக்கி நாம கூட அப்படிதாங்க. போன மாதம் நல்ல செய்தி கேட்டுட்டு வந்திருப்போம், போன மாதம் நல்ல வசனங்கள் நமக்கு ஆவிக்குரிய சத்தியங்களாக இது கேட்டிருப்போம், நல்லா வந்திருப்போம். வீட்டுக்கு வரும்போதே நல்லா ஆரோக்கியமாக சமாதானமாக, இல்லை போன மாதம் ஆரோக்கியமான சகல ஆசீர்வாதமான வருமானத்தோடு இருந்திருக்கோம். இந்த மாதம் கொஞ்சம் டல்லாகிடும், குறிஞ்சிட்டு இருக்கும், குறைஞ்சிட்டு இருக்கும், குன்றி போயிடுவாங்க. உடனே இவங்களுக்குள்ள முறுமுறுப்பாங்க. நம் தேவன் சொல்கிற பாரு, நீர் ஒருவரே கர்த்தர், நீரே பெரியவர், நீரே சமுத்திரத்தை உருவாக்கினவர், நீரே மலைகளை உருவாக்கினவர், அதில் வாழும் ஜந்துக்களெல்லாம் நீங்களே படைச்சிங்க. நான் ஏமாத்துறோம், என் குடும்பம் ஏமாத்துறோம், என் பிள்ளைங்க ஏமாத்துறோம், என் வாழ்க்கையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. நீர் காண்கிற தேவனப்பா.
ஆமென்.
ஆமேன். நீர் ஜீவனுள்ள தேவனப்பா.
ஆமென்.
அவர் காண்கிறவராம், அவர் பார்க்குறாருங்க. வேதத்தில் சொல்லுகிறது, வேதம் சொல்லுகிறது, அவர் உயிரோடு இருக்கிற தேவன். எனக்கு கை கால் இருக்குது பாருங்கள். தோமா சந்தேகப்படுறார், தோமா. அப்படிப்பட்ட தேவன் நம் தேவன். நாம் ஜெபிக்கணும். ஜெபந்தான் ஒரு மனிதனுக்கு ஆயுதம், ஜெபந்தான் பட்டயம். அதுதாங்க கிதியோன் கிட்ட போய் சொல்றாரு. உடனே இப்போ நான் என்ன பண்ணிப்பேன், எங்கன்னா போருக்கு போனால் உடனே டேய் வாங்க போய் இல்லை தம்பிங்களா எல்லாம் நம்ம பசங்களெல்லாம் கூப்பிட்டுங்கோ, அந்த காலத்தில் இருந்த ரதங்களெல்லாம் கூப்பிட்டுங்கோ, குதிரைகளெல்லாம் அப்படி ஏதோ கிதியோன்கிட்ட சொல்லுவார். அப்பா கிதியோனு, கிதியோனின் பட்டயம் கர்த்தருடைய பட்டயம். இப்போ அந்த பட்டயம் யாருது? எனது. இப்போ உனக்கு விரோதமாக இருக்கிற, உனக்கு போராட்டமாக இருக்கிற, உன் வியாதி, உன் கஷ்டம், அதெல்லாம் இப்போ யாருது? கர்த்தருது, தேவனது. நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
நாம் துன்பப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாவற்றையும் அவர் பார்த்துக்குவார். அங்கே படிக்கும்போது 7-8 படிங்க.
ஆபிராமை தெரிந்து கொண்டு அவனை ஊர் என்னும் கல்தேயரின் பட்டணத்திலிருந்து புறப்பட பண்ணி அவனுக்கு ஆபிரகாம் என்னும் பேரிட்டு, தேவனாகிய கர்த்தர் நீர் அவன் இருதயத்தை உமக்கு முன்பாக உண்மையுள்ளதாக கண்டு கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், எபூசியர், கிர்காசியருடைய தேசத்தை அவன் சந்ததிக்கு கொடுக்கும்படி அவனோடே உடன்படிக்கை பண்ணி உம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றினீர்.
போதும், அல்லேலூயா.
நீர் நீதியுள்ளவர்.
போதும், அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவன் இருதயத்தை உமக்கு முன்பாக உண்மை உள்ளதாக கண்டு. அதனால தான் சொன்ன கடுகளவு விசுவாசம். அந்த இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர் நாம் அன்றாடம் செய்கிற ஒவ்வொரு காரியத்தைங்க அவர் கர்த்தர் பார்க்கிறார், கேட்கிறார், நியாயம் விசாரிக்கிறார். இல்லைங்க எங்கே தூரமாக இருக்குது என் மனைவி, நான் எங்கேயோ இருக்கிறேங்க, 2 பேரும் 50 கிலோமீட்டருக்கு தானே, நான் வாரத்துக்கு வரும்போது தான் வீட்டுக்கு போவேன், அங்கன்னா பார்த்துன்னு இருக்கிறாங்களா? இல்லை சகோதரனே, கர்த்தர் பார்க்கிறார். கர்த்தரிடத்தில் நீ கணக்கு ஒப்புவிக்கணும். ஒருவேளை உன் சகோதரி உனக்கு கிடைச்ச மனைவி கொஞ்சம் ஏமாந்தவங்களா இருக்கலாம், அவங்களுக்கு உலகம் தெரியாமல் இருக்கலாம், உனக்கு எல்லாம் தெரியலாம். ஆனால் அவங்களுக்கு தெரியலனா கர்த்தருக்கு தெரியும். சகோதரனே, உன் இதயத்தை ஆண்டவர் பார்க்கிறார். ஆண்டவர் அங்கே ஆபிரகாம் அதுதான் சொல்றாரு, அவன் இருதயத்தை உமக்கு முன்பாக உண்மை உள்ளதாக கண்டு. அந்த உண்மை இருந்துச்சான். உண்மை இருக்கிற விசுவாசியா நீ இருந்தா எங்கன்னா இருங்குங்க. நீங்க எந்த இடத்து உங்களுக்கு உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன்னை தொடுகிறவன், உனக்கு ஒரு பிரச்சனை வந்து தொடுதில்லை, உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, தொடுகிறவன் உன்னை தொடுறவன் என் கண்மணியை தொடு. உனக்கு ஒரு பிரச்சனைனா அது இயேசுவின் பிரச்சனை, அது இயேசு சால்வ் பண்ணுவார். நீ அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். உன்னுடைய பிரச்சனையை கொண்டு போய் அவர்கிட்ட வைக்கணும். உன் வியாதியோ, உன் கஷ்டமோ, உன் வேதனையோ, உன் குடும்ப சூழ்நிலையோ அவர்கிட்ட சொல்லணும். இந்த மாதிரி என்னை தொந்தரவு பண்ணுதுப்பா, இந்த கடனை தீரலப்பா, எத்தனை வருஷமா நான் அதுக்கு வட்டி கட்டுவேன், நான் அந்த கடன்லேருந்து தீரவே முடியாதா, மேலே அவர்கிட்ட வச்சிடுங்க. அவரிடத்தில் அவர் பாதத்தில் இறக்கி வைத்துடு. 1 பேதுரு 5:7 ரொம்ப பிடிக்கும், தினமும் ஜெபிப்பேன் அந்த வசனத்தை. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
ஹல்லேலூயா. என்ன என் தகப்பனே, I love you jesus. என்னை தினமும் விசாரிக்கிறாராம், மகனே சாப்பிட்டியா? நாம கூட எழுந்ததுமே தேவனுக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. பிரைஸ் லார்ட், நன்றி ஆண்டவரே, இரவெல்லாம் காத்தீங்க, நன்றி ஆண்டவரே, புதிய நாளை கொடுத்தீங்க, நன்றி ஆண்டவரே, இந்த நாளில் மனைவி பிள்ளைகளை பார்க்க செய்தீங்க, நன்றி ஆண்டவரே, இந்த நாள் தொழிலை ஆசீர்வதியும் ஆண்டவரே, வேலை ஸ்தலத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே, அங்கே இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே, எங்கள் இடத்துல சுற்றில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஜெபியுங்கள்.
இன்னைக்கு ஜெபந்தாங்க இல்லைங்க கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில. ஏதோ அவர்கள் வாழறோம், நாமளும் வாழறோம்னு வாழ வேண்டியது. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இயேசு மேலே கொண்டு போய் பழி போட வேண்டியது. அவருக்கு கண் இல்லையா, காது இல்லையா, மூக்கு இல்லையா, எல்லாமே இருக்குது. அவர் தான் வேதம் சொல்லுது, நான் உங்களை விசாரிக்கிறவன் படியினால் உங்கள் கவலைகள் எல்லாம் என் மேலே என்கிட்ட வந்து வைத்திடுங்க. இதையே ஜெபம் பண்ண மாட்டோம். இன்னைக்கு சொல்லிடுவாங்க, உலகம் அழிஞ்சிட்டு போகுது, வரப்போறார். அதெல்லாம் ஜெபிக்காதவங்க தான் சொல்லுவாங்க. வேத சாஸ்திரிகள் சொல்கிறாங்க, ஆண்டுடைய வருகை கூடி சீக்கிரம் சமீபமாக இருக்கிறது, அதெல்லாம் ஓகே. நாம் முதல்ல நாம் கர்த்தருடைய பிள்ளையாக வாழ்வோமே, அவருடைய ஜனமாக வாழ்வோமே, அவருடைய பிள்ளைகளாக இருப்போமே, அவருடைய ஆடுகளாக நாம் இருந்தால் அவர் நம்ம மேய்ப்பராக இருக்கிறார். அவர் நம்மளை எத்தனை போக போகிறார் மேய்ச்சி நம்மளை மடக்கி அவர் கொட்டாரத்துக்கு கொண்டு போக போகிறார். அவர் தானே மேய்ப்பர், அவர் தானே ராஜா. நாம் அவருடைய பிள்ளைகளாக வாழ நீங்கள் பிரயாசப்படுங்க. காலம் சமீபமாக இருக்கட்டும், இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து வரட்டும். அவருக்கு சித்தமானா அது அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய கிரியை. அது நாம் செய்ய வேண்டியது. அவர் நம்மளை விசாரிக்கிறவரான படியினால் என் கவலை எல்லாம் அவர் மேலே வைத்தார். ஆமென்.